80s மற்றும் 90ஸ்களில் ரஜினி கமலுக்கே டஃப் கொடுத்தவர் விஜயகாந்தும் ராமராஜனும். அப்படி இவர்கள் இருவருமே ரசிகர்கள் முண்டியடித்துக் கொண்டு தியேட்டருக்கு செல்வார்கள் இவர்கள் படம் பார்ப்பதற்கு. கிராமப்புறங்களில் இவர்களது படங்களுக்கு தான் மவுஸ் அதிகம். ஆனால் இவர்களது படங்களை ஒன்றுடன் ஒன்று நேரடியாக மோதினால் எப்படி இருக்கும் என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அது ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா 1986 தீபாவளிக்கு ராமராஜனுக்கு நம்ம ஊரு நல்ல ஒரு படம் வெளியானது. அதே நாளில் விஜயகாந்துக்கு தர்ம தேவதை, தழுவாத கைகள் என்ற இரண்டு படங்களும் வெளியானது. இவற்றில் மூன்று படங்களும் வெற்றிதான். அடுத்தது எங்க ஊரு பாட்டுக்காரன் வீரபாண்டியன். 1987 தமிழ் புத்தாண்டன்று ராமராஜனுக்கு எங்க ஊரு பாட்டுக்காரன் படமும் விஜயகாந்துக்கு வீரபாண்டியன் படமும் வெளியானது. இரு படங்களுமே வெற்றி அடைந்தாலும் ராமராஜனுக்கு தான் ஒரு படி அதிகம் வெற்றி. அடுத்தது 1987 ஜூலையில் விஜயகாந்துக்கு நினைவே ஒரு சங்கீதம் படமும் ராமராஜனுக்கு ஒன்று எங்கள் ஜாதியே இவர்கள் இந்தியர்கள் என்ற இரு படங்களும் வெளியானது. இவற்றில் இவர்கள் இந்தியர்கள் படம் பிளாப் ஆனது. vijayakanth படம் மாபெரும் வெற்றி அடைந்தது. ஒன்று எங்கள் ஜாதிய படம் சுமாரான வெற்றியை தான் அடைந்தது. அடுத்தது செண்பகமே செண்பகமே, காலையும் நீயே மாலையும் நீயே. 1988ஆம் ஆண்டு விஜயகாந்துக்கு பூந்தோட்ட காவல்காரன் திரைப்படமும் ராமராஜனுக்கு பார்த்தால் பசு படமும் ரிலீஸ் ஆனது. ramarajan படம் பிளாப் ஆனது. இவற்றில் vijayakanth படம் வெள்ளி விழா ஓடி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதனால் அவர்தான் வின்னரானார். 1988 ஆகஸ்டில் ராமராஜனுக்கு எங்க ஊரு காவல்காரன் படமும் விஜயகாந்துக்கு நல்லவன் படமும் ரிலீஸ் ஆனது. இவற்றில் இரு படங்களுமே ஹிட் தான். 1988 தீபாவளி அன்று ராமராஜனுக்கு நம்ம ஊரு நாயகன் படமும் விஜயகாந்துக்கு உழைத்து வாழ வேண்டும் படமும் ரிலீஸ் ஆனது. இந்த மோதலில் இரு படங்களுமே சுமாரகமாக இருந்தது. அடுத்தது 1989 ஜனவரியில் விஜயகாந்துக்கு என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் படமும் ராமராஜனுக்கு என்ன பெத்த ராசா படமும் ரிலீஸ் ஆனது. ரெண்டு படங்களுமே வெற்றி என்றாலும் vijayakanth படம் தான் டாப் லிஸ்ட்ல இருந்தது. 1989 மார்ச்சில் விஜயகாந்துக்கு பாட்டுக்கு ஒரு தலைவன் படமும் ராமராஜனுக்கு எங்க ஊரு மாப்பிள்ளை படமும் ரிலீஸ் ஆனது. ரெண்டு படமே ஹிட் என்றாலும் vijayakanth படம் தான் டாப்பில் இருந்தது. அடுத்தது கரகாட்டக்காரன் பொறுத்தது போதும். 1989 ஜூனில் ராமராஜனுக்கு கரகாட்டக்காரன் படமும் விஜயகாந்துக்கு பொறுத்தது போதும் படமும் ரிலீஸ் ஆனது. இவற்றில் ஒரு வருடத்திற்கு மேலாக ஓடியது கரகாட்டக்காரன். ramarajan தான் வின்னரானார். 1989 ஆகஸ்டில் விஜயகாந்துக்கு பொன்மனச்செல்வன் படமும் ராமராஜனுக்கு ராஜா ராஜா தான் படமும் ரிலீஸ் ஆனது. இவற்றில் vijayakanth படம் தான் பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்தது. 1989 தீபாவளிக்கு விஜயகாந்துக்கு தர்மம் வெல்லும் படமும் ராஜநடை படமும் ரிலீஸ் ஆனது. ராமராஜனுக்கு தங்கமான ராசா அன்பு கட்டளை படமும் ரிலீஸ் ஆனது. இவற்றில் vijayakanth தான் வின்னரானார். ஏன்னா அவருக்கு ரெண்டு படங்களும் ஹிட் அடிச்சது. ராமராஜனுக்கு தங்கமான ராசா மட்டும்தான் ஹிட் ஆனது. 1989 டிசம்பர்ல ராமராஜனுக்கு மனசுக்கேத்த மகாராசா படமும் விஜயகாந்துக்கு மீனாட்சி திருவிளையாடல் படமும் ரிலீஸ் ஆனது.
vijayakanth படம் சுமாரான வெற்றியை தான் அடைந்தது. ramarajan படம் தான் வின்னரானது. 1990 ஜனவரியில விஜயகாந்துக்கு புலன் விசாரணை படமும் ராமராஜனுக்கு பாட்டுக்கு நான் அடிமை படமும் ரிலீஸ் ஆனது. இரு படங்களுமே வெற்றி என்றாலும் vijayakanth தான் டாப் லிஸ்ட்ல இருந்தாரு. 1990 தமிழ் புத்தாண்டுக்கு விஜயகாந்துக்கு புது பாடகன் படமும் ராமராஜனுக்கு தங்கத்தின் தங்கம் படமும் ரிலீஸ் ஆனது. இவற்றில் vijayakanth தான் வின்னர். 1990 ஜூலையில ராமராஜனுக்கு ஊர் விட்டு ஊர் வந்து படமும் விஜயகாந்துக்கு சிறையில் பூத்த சின்னமலர் படமும் ரிலீஸ் ஆனது. இந்த இரண்டு படங்களுமே ஹிட் அடித்தது. 1990 தீபாவளிக்கு விஜயகாந்துக்கு சத்திரியன் படமும் ராமராஜனுக்கு புதுப்பாட்டு படமும் ரிலீஸ் ஆனது. இந்த மோதல்ல vijayakanth தான் வின்னர். 1991 மார்ச்ல விஜயகாந்துக்கு captain பிரபாகரன் படமும் ராமராஜனுக்கு அண்ணன் காட்டிய வழி படமும் ரிலீஸ் ஆனது. இவர்களில் vijayakanth தான் வின்னர் ஆனார். 1991 தீபாவளிக்கு விஜயகாந்துக்கு மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கு படமும் ராமராஜனுக்கு நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு படமும் ரிலீஸ் ஆனது. இவற்றில் ramarajan படம் ஃபிளாப் ஆனது. சுமாரான வெற்றி என்றாலும் கலெக்ஷன் படி vijayakanth தான் வின்னர் ஆனார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.